குன்னூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் புதிய உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி மற்றும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. குன்னூர் கிழக்கு ஒன்றியம் மற்றும் வண்டிசோலை ஊராட்சி, எடப்பள்ளி ஊராட்சி, பர்லியார் ஊராட்சி, வெலிங்டன் நகரிய கழகம் சார்பாக புதிய உறுப்பினர் அடையாள அட்டை வழங்குதல் மற்றும் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட கழக செயலாளர் கப்பச்சி டி வினோத் தலைமையில் நடைபெற்றது. இதில் குன்னூர் கிழக்கு ஒன்றியம் கோடைமலை கிராமம் சம்மர் ஹாலில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு குன்னூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஹேமச்சந்த் சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சிக்கு அம்மா பேரவை மாவட்ட செயலாளரும் முன்னாள் குன்னூர் சட்டமன்ற உறுப்பினருமான சாந்தி ஏ ராமு, குன்னூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஹேம்சந்த், மாவட்ட கழக அவைத் தலைவர் மணி, முன்னாள் வண்டிசோலை ஊராட்சி தலைவர் செயலாளர் சதீஷ்குமார் உட்பட ஏராளமான கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர், கிளை கழக செயலாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.